சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவ அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று கும்ப ராசிக்காரர்களுக்கு சவால்களும் புதுமையான அனுபவங்களும் நிறைந்த நாள். உங்கள் சிந்தனை திறன் மற்றும் ஆரோக்கியமான அணுகுமுறையால் பல சவால்களை எதிர்கொள்ளலாம். மனநிலையை நிலைப்படுத்துவது வெற்றியை உருவாக்கும் முக்கிய காரணியாக இருக்கும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வாழ்க்கையில் இன்று உங்களால் பெரிய முன்னேற்றங்களை அடையலாம். புதிய திட்டங்களை துவக்குவதற்கும் வணிக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை ஆராய்வதற்கும் இது நல்ல நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சவாலான வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குழுவினருடன் இணைந்து செயல்படுவதில் வெற்றியை காணலாம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்கள் அல்லது புதிய சந்தைகள் காத்திருக்கின்றன. திட்டமிட்ட செயல்திறனை வெற்றியை உறுதி செய்யும். நிதி நிலை. நிதி நிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் லாபம் தரக்கூடும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து சரியான ஆலோசனைகளுடன் செய்யவும். செலவுகள் கணிசமாக இருக்கும். எனவே திட்டமிட்ட செலவினத்தை பின்பற்றுவது முக்கியம். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அல்லது வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகள் உருவாகலாம். உங்கள் வருவாய் நிலையை வலுப்படுத்த பல வழிகளை ஆய்வு செய்யுங்கள். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். குடும்பத்தினருடன் நேரம் செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிறிய முரண்பாடுகளை சீர்படுத்துவதற்கு சலனமில்லாமல் பேசுங்கள். பெரியவர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் மற்றும் சோர்வை தவிர்க்க கவனமாக இருங்கள். தினசரி உணர்வை மேம்படுத்தும் பயிற்சிகளைச் செய்யுங்கள். நீர்ச்சத்தையும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை. பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஆறு மணி வரை.
யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் பிற்பகல் நான்கு மணி.